Welcome to Jafa creations. இன்றைக்கி நம்ம கும்பகோணம் பொருட்காட்சி விளாக் தாங்க பார்க்க போகிறோம். எப்போதும் குக்கிங் வீடியோ தானே போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு விளாக் போடலாமேன்னு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரோபோ சங்க ஸ்டைலில் சொல்லணுன்னா அன்னைக்கு ஈவினிங் ஒரு அஞ்சு மணி இருக்கும். கிளம்பி அல்அமீன் ஸ்கூல் ப்ளே கிரவுண்ட் போயாச்சு. ஆறு மணிக்கு தான் டிக்கெட் கவுண்டர் ஓப்பன் ஆகும்னு சொல்லிட்டாங்க. வெயிட் பண்ணி ஒரு வழியாக டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே நுழைஞ்சாச்சுங்க. நம்ம உள்ளே நுழையும் போதே நம்மளை அட்டகாசமாக வரவேற்கிறது யாருன்னு பார்த்தா வான்கோழி, பட்டாம்பூச்சி, தேனி இதே மாதிரி நிறையா இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நீங்கள் அங்கே விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரியலாக இருந்துச்சு. நிறையா ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே நுழையும் போது என்ட்ரன்ஸ்லேயே பஞ்சு மிட்டாய், ஸ்வீட் கார்ன் எல்லாம் இருந்துச்சு. நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வாய் சும்மா இருக்காது இல்லையா? வாங்கி சாப்பிட்லாமேன்னு போனோம். ஆனால் லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. என்னடா நமக்கு வந்த சோதனை அப்படின்ட்டு திங்ஸ் வாங்கலான்ட்டு கடைக்கு போயிட்டேன். வாங்க கடையில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இருந்துச்சு. ஸ்டார்டிங் ரேட்டு பத்து ரூபாண்டு எல்லா கடையிலையும் நிறையா திங்ஸ் வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் பொருட்கள் தான் அதிகமாக இருந்தது. டாப்ஸு, நைட்டி இதெல்லாம் இருந்துச்சு. பிளாஸ்டிக் பிளேட்டு, ட்ரே, பிள்ளைங்களுக்கு புக்ஸு, காஃபி மக்ஸ் நிறையா இருந்துச்சு. நிறையா வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு காஃபி மக்ஸ். நானும் வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கினேன். உப்பு ஜாடி நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. இயரிங்ஸ், மணி, வளையல், ரிங்கு வந்து ஒன்று ஐம்பது ரூபான்னு விற்றுச்சு. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இயரிங்ஸ்லாம் நிறையா கலெக்ஷன் இருந்துச்சு. புர்கா, புர்கா ஷால், ஆஃபர் புர்கா முந்நூற்றி எண்பது ரூபான்னு ஸ்டார்ட் ஆச்சு. வத்தல்லாம் நிறையா பாக்கெட் போட்டு வச்சுருந்தாங்க. எந்த வத்தல் எடுத்தாலும் இருபது ரூபான்னு விற்றாங்க. லேடிஸ் பேகு நிறையா கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. சரின்ட்டு உள்ளே வந்தோம். பிள்ளைங்களுக்கு என்டர்டெய்னிங்காக கிரேசி கப், ஃப்ராக் ஜம்பிங், ட்ராகன் ட்ரெயின், நாங்கள் ட்ராகன் ட்ரெயினில் தான் போனோம். பேய் வீடு இருந்துச்சு, ஆனால் ஓப்பன் இல்லை. பிள்ளைங்க விளாட்றதுக்கு நிறையா இருந்தது. ஜிகிர்தண்டா, டீ, காஃபி, டெல்லி அப்பளம், மிளகா பஜ்ஜி எல்லா ஸ்டாலும் போட்டிருந்தாங்க. காலிஃப்ளவர் பக்கோடா, மிளகா பஜ்ஜி டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி ஜெயின் வீட்டில் போகலாமேன்னு போனோம். யாருமே ஏறலைங்க. தனியாக எப்படி போகிறதுன்ட்டு நாங்கள் ஏறல. ஜிகிர்தண்டா வாங்கி டேஸ்ட் பண்ணோம். ஆனால் அவ்வளோவா ஜிகிர்தண்டா நல்லா இல்லை. கிட்ஸு டாய்ஸ்லாம் இருந்துச்சு. என் பொண்ணுக்கு பார்பி வாங்கிக்கிட்டு ஒரு வழியாக வெளியில் வந்தாச்சுங்க. நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. இந்த Jafa Creationோட லாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.